கோயில் குருக்களோட சந்திச்சு கதைச்சிருப்போம்.
ஆமா, அந்த அம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம்.
அதில் சொன்ன மாதிரி இங்கே யாழ்ப்பாணத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய அனுராதபுரத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் நீண்ட காலமாக தொடர்பு இருக்குது.
கனதூரமா அதால
ஆனால் ஒரு சில காரணங்களால் உங்களை
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம் ஐயா. வாங்க.
இதா விடு.
இல்லை,
வரிசை பலகாரமோ ம்
கச்சேரியில, மற்றது கல்வி அமைச்சில், எல்லா அரசாங்க இதுலையும் இருக்கிறாங்க.
ம் இங்கே இருக்க முயற்சி.
இந்த எங்களோட தமிழர்கள் யாழ்ப்பாணத்து சொந்தங்களும் வருவாங்க போவாங்க.
ம்
நாங்களும் இங்கேருந்து அங்கே போகிறது வாரது.
யாழ்ப்பாணத்துக்கு போவீங்க.
இது காடு, பெரிய காடு. இது தேக்க காடு, யானை காடு. இந்த பாலாடிக்கே வரும் யானை.
யாழ்ப்பாணத்தில் சண்டை நடக்கிற காலம் இருந்ததானே?
ஓ,
அப்போ இங்கே தமிழாக பதட்டமாக இருந்தது இல்லை சும்மா சாதாரணமாக இருந்த நீங்களா?
நாங்களும் பிரச்சனைப்பட்டு வவுனியால ஓமந்தையில போய் இருந்தோம்.
இங்கேருந்து ஓமந்தை போயிருந்தீங்களா?
ஓ, நாங்களும் போய் அகதியா இருந்து.
அப்போ இங்கேயும் சண்டை நடந்ததோ? ஹலோ வணக்கம், சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் கிராமத்தை பார்க்க போகிறோம். அனுராதபுரத்தில் நிறைய சிங்கள மக்கள் தான் வாழ்கிறார்கள்னு சொல்லி ஒரு கருதின ஒரு இடம். இந்த இடத்துல ஒரு தமிழ் கிராமம் ஒன்று இருக்கு. அந்த தமிழ் கிராமத்துக்கு தான் நாங்கள் இப்போ போகிறோம். சிங்களத்தில் தேவ நம்பிய திசபுரம்னு சொல்லி இப்போ அழைக்கிறார்கள். முன்னைய காலத்தில் நீராவியடின்னு சொல்லி அழைக்கப்பட்டதான் இந்த ஊரை. யாழ்ப்பாணத்தோடு தொடர்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தோடு தான் இந்த இடத்துக்கு போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சிலோன் ஜோடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க.
ஸ்கூல் ஒன்று இருக்குது, தமிழ் ஸ்கூல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து ஞாபகம் மட்டும் இருக்கு. இதுக்கெல்லாம் இங்கே வந்து எடுத்து நாங்கள் எல்லாம் வந்து போன மாதிரி தான் சார். கோஆபரேட்டிவ் நீராவிய ஹார்ட்வேர் கோஆபரேட்டிவ். அதான் சொன்னேன், எல்லா மக்களும் கலந்து இப்படி ஸ்லோ பண்ண.
இந்த கோயிலுக்கு நாங்கள் அங்கே இருந்து வந்தோம். நான் அங்கே இருந்து வந்தோம். நாங்கள்
அனுராதபுரம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலயம் கோயில் முன்னுக்கு சில கட்டிட வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. இந்த பகுதியில் தமிழர்களும் முஸ்லீம்களும் சிங்களவர்களும் சேர்ந்து இருக்கணும்.
யாழ்ப்பாணத்தோட தொடர்புட்டாக்கள்லாம் இருக்கணும்.
அதோட யாழ்ப்பாணத்தோட தொடர்புடைய ஆட்களும் இருக்கணும். நீங்கள் முதல் வீடியோ பார்த்துருப்பீங்களா, அந்த ஐயாண்ட வீடியோ உண்டு, கோயில் குருக்களோட சந்திச்சு கதைச்சிருப்பான்.
ஆமாம், அந்த அம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம்.
அதில் சொன்ன மாதிரி இங்கே யாழ்ப்பாணத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய அனுராதபுரத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் நீண்ட காலமாக தொடர்பு இருக்குது.
கணதூரமா அதால
ஆனால் ஒரு சில காரணங்களால், உங்களுக்கு தெரியும் என்னென்ன காரணங்கள், அந்த காரணங்களால் இங்கே இருந்து வேறு வேறு இடங்களுக்கு அவையில் போக வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இருப்பினும் அந்த காலத்தில் 80ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் ஏனையவர் போக கொஞ்சம் பேர் இங்கே இருந்தவ அவைண்ட வம்சாவளியை வந்தார்கள் தான் இங்கே இருப்பினம்னு சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி மலையகத்தில் இருந்து வந்து குடியேறினாக்களும் இங்கே இருக்கணும்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமா இருக்கிறோம் ஐயா.
இதா வீடு.
ஒரு அம்மா விட்ட வந்து நிற்கிறோம். இந்த அம்மா, நீங்கள் ஜாலின் ஜாத்திரிகள் சேனல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நண்பர்கள் வந்து முதல் இந்த அம்மா விட்ட இந்த அம்மாட்ட வீடியோ எடுத்தவ அப்படி அறிமுகமான ஒரு அம்மா தான் இங்கே இருக்கிறா. அந்த அம்மாட்ட தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இதான் நம்ம வீடு. இங்கே போயிட்டு அம்மாட்ட கதைக்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சம்பந்தமான விஷயங்களையும் கேட்டறிய போகிறோம். இதுதான் நம்மளோட வீடு. வரிசை பலகாரமோ
ஸ்பெஷலாக செஞ்சு
லட்டு, இந்த தோட்டச்சு, முறுக்கு, பிஸ்கெட், இது அந்த பைத்தம் பணியாரத்தில் பணியாரம் மாதிரி இங்கே சிங்களாக்கள் செய்யணும், தமிழாக்களும் இப்படி செய்யணும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்களோட பேரம்மா?
என்னுடைய பேர் சாந்தி.
சாந்தி அம்மா. சரி, உங்களை இப்போ அனுராதபுரத்தில் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் கிராமம் இதுவா?
ஓ, தமிழுக்கு
ஒரே ஒரு தமிழ் கிராமம் இது. இங்கே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருப்பினோம் தமிழாக?
சாதாரண ஒரு 1000க்குள்ளே இருப்பாங்க.
1000 பேர் இருக்கு.
அப்படி இருப்பாங்க.
நம்ம இங்கே தமிழ், முஸ்லீம், சிங்களீஸ் எல்லாம் சேர்ந்து கொண்டா ஒரு
சேர்ந்து கொண்டா தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல் இருக்கு, கிராமிய பேங்க் இருக்கு, அவசரத்துக்கு இப்படி கடைகள் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு எங்களுக்கு.
எவ்வளோ காலமா இங்க இருக்கிறீங்க தமிழாகனா? இங்க எவ்வளோ காலமா இருப்பீங்க நினைக்கிறீங்க?
இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 30 வருஷம் இப்படி ஆகிட்டு இந்த கிராமத்துக்கு வந்து.
30 வருஷத்துக்கு. பட் இங்க ஸ்கூல்னு சொன்னா படிக்கிறது பள்ளிக்கூடம் எல்லாம் இங்க இருக்கு.
டவுனுக்கு தான் போகணும்.
டவுனுக்கு தான் போகணும்.
தமிழ் ஸ்கூல் இருக்குது, பிள்ளைகள் சிங்கள ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, அதுலேயும் படிக்கிறாங்க.
ஆ ம் ஆ
தமிழ் பிள்ளைகள் சிங்கள ஸ்கூலில் படிக்கிறாங்க.
ம்
பிரச்சனைகள் அப்படி எதுவுமே இல்லை. நல்லா ஒத்துமையாக முஸ்லீம், தமிழ், சிங்களம் அப்படி படிக்கிறாங்க இந்த ஸ்கூல்ல. பின்னால ஸ்கூல்.
வந்ததுக்குரிய காரணமே இங்க அனுராதபுரத்துல முதல் 80ஆம் ஆண்டு அதுக்கு முன்னம் இருந்த கால பகுதிகள் எல்லாம் நிறைய பேர் தமிழாக்கள் இங்க இருந்தவையா.
ம்.
அதுக்கு பிறகுதான் இப்ப தமிழாக்கள் வீதம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு முதல் நிறைய பேர் இங்க இருந்தவையா.
குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு. ம்.
இப்ப இங்க இருக்கிறார்கள் எப்படி, இப்ப என்னென்ன வேலைகள் செய்யணும், என்ன மாதிரி? நாங்க அதுக்காக தான் வந்தோம். இங்க இருக்கிற ஆக்கள் தமிழாக்கள் என்ன செய்யணும், அது சம்பந்தமான வீடியோஸ் இருக்கிறது.
ம். தமிழாக்க எப்படி வேலைகள்னு சொன்னால், சிலர் பேங்க்ல வேலை செய்கிறாங்க, சிலர் நகர சபையில் வேலை செய்கிறாங்க, கம்பெனிகளில் வேலை செய்கிறாங்க, கடைகளில் இருக்கிறாங்க, அரசாங்க வேலை அப்படி இந்த கச்சேரியில், மற்றது கல்வி அமைச்சில், எல்லா அரசாங்க இதுலேயும் இருக்கிறாங்க.
ஆ ஆ ம் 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 இங்க இருக்கேன் சரி
இந்த எங்களோட தமிழர்கள் இருக்கிறாங்க வேலைக்கு.
இருக்கிறேன். இப்ப இங்க இருக்கிற ஆட்களுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தொடர்பு இருக்கும் இல்ல என்ன மாதிரி?
இருக்கு இருக்கு.
ம்
ம். யாழ்ப்பாணத்து சொந்தங்களும் வருவாங்க போவாங்க.
ம்
நாங்களும் இங்கேருந்து அங்கே போகிறது வாரது அப்படி இருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்துக்கு போவீங்க. இங்க பெரும்பாலும் ம் ம் ம்
யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, கிளிநொச்சி, பருத்தித்துறை, முல்லைத்தீவு, அப்படி அந்த சொந்த பந்தங்க இருக்கு.
ம் இடங்கள்லாம் இருக்கு. நீங்க யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்களா?
ம். ஓ, வந்திருக்கு.
எப்ப வந்தீங்க கடைசியா?
வந்து இப்போ ஞாபகமும் இல்லை.
ஞாபகம் இல்லை. காலத்துக்கு முன்ன வந்திருக்கிறீங்க.
காலத்துக்கு பிரச்சனை இந்த இப்போ எப்படியும் ஒரு 1.5 நாள் அப்படி இருக்கும்.
3-4 வருஷத்துக்கு மேல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இப்ப உங்களோட அம்மா அவைகளுக்கு முன்ன வந்தாக்கெல்லாம் இங்க யாழ்ப்பாணத்தாக்களோ இல்லாட்டி இங்கே
இவங்க அவங்க அம்மாட அம்மா அவங்க வந்து இந்தியாவில் வந்தவங்க.
இந்தியா.
அம்மாம்மா வந்து இந்தியாவில் இந்த வழிகள் இல்லாமல் சாப்பாட்டு கதிகள் இல்லாமல்
ஆ
ஆ
அவங்க அந்த படகுகளில் வந்து தான் அவங்க வந்துட்டாங்க.
சரி சரி சரி.
வந்து இங்கே வந்து இருந்து வேலையை தேடி செஞ்சு தான் பிள்ளைகள்.
ம். உங்களுக்கு 80 சொச்சம் அந்த காலப்பகுதிகளில் நடந்த இங்க அந்த கலவரம் எல்லாம் நடந்தது தானே?
ஓ
அப்ப அந்த காலப்பகுதி நீங்க எங்கேயாவது இருக்கிறீங்க?
ஓ, இங்கே தான் இருக்கும்.
அதெல்லாம் அந்த அந்த காலத்துல எப்படி இப்ப எங்களுக்கு நிறைய பேர் தமிழ் மக்கள் இங்க இருந்தவேன்னு சொல்லியிருந்தேன் தானே?
ஓ ஆ ஓ,
உங்கள் அனுராதபுரத்துல இங்க தமிழாக்கள் தான் கூடவா? அது அது அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அந்த அவ்வளவா எனக்கு தெரியாது.
ம்
நான் அந்த ஸ்கூல் போகிற காலத்தில் அந்த கலவரம் வந்துச்சு. ஸ்கூல் போகிறேன்டா ஒரு 15 16 வயசு அப்படி இருக்கும் எனக்கு.
ம் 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 ம்
அந்த பிரச்சனை வரும்போது 84ல் வந்துச்சு அந்த பிரச்சனை. அப்போ எனக்கு 17 16 வயசு அப்படி இருக்கும்.
ம் அப்படியா? இதெல்லாம் காடுகளா இருந்தது முதல்ல.
இது காடு, பெரிய காடு.
ஆ
இது தேக்க காடு, யானை காடு.
ஆ
இந்த பாலாடிக்கே வரும் யானை.
அந்த இது பாவி கிட்ட அந்த பாலம்.
ஓ, அப்ப இந்த சொடலை இருக்கிறதே இங்கே தான்.
ஓஹோ.
நாங்கள் அங்கே இருந்து இப்படி செத்த உடனே புதைக்க கொண்டு வரோம், இங்கே தான் கொண்டு வரோம்.
ம்
அங்கே இருக்கும்போது அப்படி நேரம் வருவாங்க, அந்த குளத்தோட வந்துட்டு போயிடுவாங்க. பயம்,
ம்.
ஆ
யானைகள் வரும்.
யானைகள் இருக்கு.
சரி, பெரிய காடு, வில்பத்து காடு மட்டும் இந்த காடு பெரிய காடு.
ஆ ஆ.
வில்வத்து இது கனெக்ஷனா
ஓ இங்கே புத்தளம் கிட்டத்தானே, நொச்சியாகம புத்தளம் அங்கே. அந்த நேரம் நாங்கள் எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச காலத்துல நாங்கள் அவடத்துல வந்து குளிப்போம், குளிச்சுட்டு குளத்துல வந்து குளிச்சுட்டு ஓடிடுவோம்.
ஓடி
பயம், யானைகள் வரும்.
ம். யாழ்ப்பாணத்துல சண்டை நடக்கிற காலம் இருந்ததானே? அப்ப இங்க தமிழா பதட்டமா இருந்ததா இல்லை சும்மா சாதாரணமா இருந்த நீங்களா?
ஓ நாங்களும் பிரச்சனைப்பட்டு வவுனியால ஓமந்தையில போய் இருந்தோம்.
இங்க இருந்து ஓமந்தை போயிருந்த நீங்களா?
ஓ நாங்களும் போய் அகதியா இருந்து.
அப்ப இங்கேயும் சண்டை நடந்ததோ?
ஓ
கல்யாணம் வந்து செத்தோடெல்லாம் வித்தியாசமா இருக்குமா? இல்லாட்டி யாழ்ப்பாண முறையெல்லாம் உண்டா?
இப்ப கிறிஸ்டியன் தான் இங்க கூட.
இங்க
இங்க இந்த ஏரியால இப்ப எல்லாம் கிறிஸ்டியன்.
இங்க நீங்களும் கிறிஸ்டியன் தானே?
ஓ இப்போ நாங்கள் சேர்ச்சி பைபிளுக்கு தான் போகிறோம்.
ம் ம் ம்.
அதனால அந்த செத்த வீடுகள் கல்யாண முறையெல்லாம் அந்த கோயிலில் எடுக்கிற சேர்ச்சி முறையில தான் இப்போ எடுக்கிறோம்.
சரி சரி.
ஒரு 15 குடும்பம் இருக்கிறாங்க
இந்து சமயம்.
இந்த சமயம். அவங்க இந்த கோயிலில் எடுப்பாங்க, அம்மன் கோயில்.
ம்
ஆ
நாங்களும் முடிச்சது இந்த அம்மன் கோயிலில் தான். அந்த இடத்துல அந்த பழைய இடத்துல இருக்கும்போது
ஆ ஆ பழைய இடம். பழைய இடத்துல இருந்த அம்மா, அதான் அம்மன் கோயில் தான் இங்கேயும்
அதை தான் இங்கே கொண்டு வந்தோம். நல்ல பெரிய கோயில் ஒன்று இருந்துச்சு அந்த இடத்துல.
ம்
வெளியிலையா
ம்.
வெளியில ஐயா வச்சுட்டு வந்தீங்க?
ஓ, இப்படி யார் வந்து
இருக்கு. சில கதவை பூட்டிட்டு ஹெல்மெட் எடுத்துட்டு போனா அது இல்லை.
அது
வெளியில ஒரு கடை இங்கே இருக்குது, அது சும்மா சின்ன கடை.
நாங்கள் அங்கே மெயின் ரோட்டில் அதில் போய்ப்பா.
இதால் அப்படியே நேரம் போனால் மெயின் ரோட்டாக இருக்கலாமா?
ஓ இதில் இப்படியே போனீங்கன்னா இந்த பக்கம் திரும்பி அந்த ஆட்டோ போகுது, மெயின் ரோட்டுக்கு தான் போயிடுது.
ஆ ஆ ஆமாம் சரி,
அந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டோம். இது நிறைய தமிழர்கள் வாழ்ந்த ஒரு பிரதேசம். ஆனால் இப்போ இல்லை. இங்கே தமிழர்களும் முஸ்லீம்களும் சிங்களவர்களும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பகுதியாக தான் இப்போ இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கே மூன்று இனத்தவர்களும் சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அம்மா சொல்லியிருந்தா. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் எங்களுக்கும். தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியை நோக்கிய ஒரு பயணம். இதுக்கால போனால் அங்கே போகும்.
மெயின் ரோட்டாக இருக்கும். ஆனால் டெவலப் பண்ண வச்சிருக்கலாம். ரோட்டை யாச்சும் போட்டிருக்கலாம்.
ஏன்னா இது ஒரு பிரதான நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்.
ஓ, பெரிய ஒரு ஊர், 1000 குடும்பங்கள்ன்றது சும்மா இல்லையே.
ஆ ஆ ம். ஆனால் அப்படி தெரியலை. ஒரு கடை ஒன்று இருக்கு, பெரிய கடை தான்.
ஓ ஓ ஓ தமிழ் ஏரியான்னு புரியுமா தெரியுது என்ன எங்களுக்கு, அது டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அது எப்படி இருக்குன்னா அந்த வவுனியா திருகோணமலை அந்த பக்கம் இருக்கிற ஊர் மாதிரி தான் கிடக்கு.
ஓ ஓ ஓ ஊர் மாதிரி தான். இதால வந்து மெயினுக்கு ஏறிட்டோம். அதில் எங்கே போகணும்?
இப்போ நாங்கள் நீராவி அடி என்று சொல்லப்படுற அந்த தமிழ் கிராமம் தேவநம்பிய திசபுரம், என்ன தேவநம்பிய திசபுரம்னு சொல்லி சிங்களத்தில் சொல்லப்படுது.
தேவனந்தி.
பழைய காலத்துல நீராவி அடின்னு சொல்லப்பட்ட ஒரு தமிழ் மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசத்தை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டோம். உண்மையாகவே இந்த ஊரை பொறுத்தவரையில இந்த நாங்கள் தமிழாக்களை தேடி போகைக்க அல்லது தமிழாக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்கள் அடி தமிழ் மக்கள் சிங்கள மக்களோட வாழக்கூடிய இடம் எந்த ஊராக இருந்தாலும் அவர்களுடைய கலை கலாச்சாரம் அல்லது வாழிடங்கள் அவையில் இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் ஆசைப்பட்டு இந்த இடத்த வந்தாங்க. ஏன்னா அனுராதபுரத்துல ஒரு தமிழ் கிராமம் அப்படின்னு சொன்னா அது ஒரு எங்களுக்கே ஒரு வியப்பா தான் இருந்தது. ஏன்னா எத்தனையோ ஆண்டு காலங்களுக்கு முன்னம் எங்களுடைய கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னம் எல்லாம் எங்களோட தமிழாக்கள் நிறைய பேர் வாழ்ந்த ஒரு பிரதேசம் இது. 40 வருடங்களுக்கு மேலேதான். அப்படியான ஒரு பிரதேசத்துல இப்ப மிக சிறுபான்மையா எங்களுடைய தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வியல் நடைமுறைகள் எப்படி இருக்குது, என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் நாங்கள் இங்க வந்து நாங்கள் உண்மையாவே ஒரு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா தமிழ் மக்கள் எங்கே இருக்கணுமோ அந்த ஆக்களை போய் பார்க்கறது, அவைகள் எப்படி வாழியணும்னு பார்க்கறதே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். அந்த ஊர் எப்படி இருக்கு, அவைகள் என்ன செய்யணும்ன்றது சம்பந்தமா சில விஷயங்களை நாங்கள் உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கோம்னு சொல்லி நம்புறோம். அதோட நாங்கள் வந்த காலப்பகுதி ஒரு கிறிஸ்மஸ் காலப்பகுதி, புது வருட காலப்பகுதி. அதால் எங்களுக்கு வரவேற்று அவருடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை கூட தந்தவை, அதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தோம். ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோவாக இருக்க போது. நாங்கள் இப்போ திருப்பி யாழ்ப்பாணம் நோக்கி போக போகிறோம். மறக்காம சிலோன் ஜோடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.